ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் முட்டை குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் போட்டு, சரி இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக முட்டை குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடெல்லாம் வச்சுட்டேன். சாப்பாடு வெந்துருச்சா அப்படின்னு பார்த்தா இன்னும் வேகலை. ஸோ அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருந்தேன். ஸோ ரெண்டு பக்கமும் வேலை செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்னா, அப்புறம் அரைச்சி வச்ச மசாலா வந்து எல்லாமே போட்டுட்டேன். தக்காளி, மல்லித்தூள், மிளகா, அப்புறம் வெந்தயம், பூண்டு, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி அந்த மசாலாவை தூக்கி போட்டுட்டேன். ஸோ கிளற கேப்பில் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தா, இதெல்லாம் செஞ்சும் போது குப்பை வந்துருச்சு. ஸோ ஓகே, அந்த குப்பையெல்லாம் அதுக்குள்ளே க்ளீன் பண்ணிடலாம், இல்லைனா எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இந்த மாதிரி கசகசன்னு இருந்தால் பிடிக்காது, ஸோ அவங்களுக்கு பிடிக்காது, நம்ம செய்ய வேணாம் அப்படின்னு நான் என்ன பண்ணேன், அதை ரெண்டையும் தாளித்து விட்டுட்டு ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் மிக்சி, அரைச்ச மிக்சி எல்லாத்தையுமே கழுவி அழகாக நீட்டாக பண்ணிட்டேன். ஸோ அது பாட்டு வெந்துட்டு இருந்துச்சு, நம்ம இந்த வேலை பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா கொதிக்குது, பச்சை வாடெல்லாம் போச்சு. அடுத்து வந்து புளி ஊற்றிடலாம் அப்படின்னு பார்த்தா புளி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. சரி வேறு வழி இல்லாமல் இருக்கிற புளியை வந்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்களும் வெளில போயிட்டாங்க, வாங்க ஆள் கிடையாது. புளியை வந்து குழம்புல ஊற்றிட்டு அப்புறம் சாப்பாடு வந்து வெந்துருச்சு, வடிச்சிடலாம் அப்படின்ட்டு வடிச்சிட்டேன். அப்புறம் நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு புளி ஊற்றுனதுக்கப்புறம். அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சிட்டே இருக்குது. ஸோ அதுக்குள்ளே அந்த இடத்த க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு க்ளீன் பண்ணிட்டேன். ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் முட்டை எடுத்து வச்சுட்டேன் குழம்புல ஊற்றுறதுக்கு. அப்புறம் அந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, முட்டை எப்பயுமே வந்து நாங்கள் கரண்டியில் ஊற்றி அப்புறம் தான் ஊற்றுவோம். எங்கள் அம்மா எல்லாம் அப்படி தான் செய்வாங்க. ஸோ நானும் அப்படியே செய்யலாம் அப்படின்ட்டு கரண்டியில் முதல்ல உடச்சி ஊற்றிட்டேன். அப்போ தான் வந்து முட்டை வந்து கிளையாது அப்படின்ட்டு, கலைஞ்சி போகாது அப்படின்ட்டு அழகாக ஊற்றி பொறுமையாக ஊற்றிட்டேன். இது மாதிரி ஒவ்வொரு முட்டையை வந்து 4 முட்டை எடுத்து ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு சிம்மில் வச்சுட்டேன். கேஸ் அடுப்பை சிம்மில் தான் வைக்கணும் கண்டிப்பாக. அப்புறம் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட்டேன். முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ஸோ நாங்கள் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம்.